Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். 267 அரசு ஊழியர்களுக்கு கட்டாய ஓய்வு திட்டம். ரீமால் சூறாவளி நகர்ந்த போதிலும் தொடரும் பருவமழை. யாழ் உணவகம் ஒன்றில் சோற்று பார்சல் வாங்கியவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை காரியாலயத்திற்கு முன் பதற்ற நிலை. யாழில் இன்று இடம்பெற்ற விபத்து, நால்வர் வைத்தியசாலையில். மரம் விழுந்ததில் தீப்பற்றிய வீடு. ரவுடிகள் அட்டகாசம், கேள்விக்குறியாகும் யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறு தொடர்பில் வெளியான செய்தி. தொடர்வன விரிவான செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்த அடுத்த சில மாதங்களில் பல திட்டங்களை செயல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. குறித்த தகவலை விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கிராமப்புற வசதிகளை மேம்படுத்த சுமார் 20.6 பில்லியன் ரூபாவை செலவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களான வரையறுக்கப்பட்ட இலங்கை உரக்கம்பனி மற்றும் வரையறுக்கப்பட்ட கொழும்பு வர்த்தக உரக்கம்பனி ஆகியவை இணைந்ததை தொடர்ந்து குறைந்தபட்சம் 267 அரசு ஊழியர்களுக்கு கட்டாய ஓய்வு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அரசாங்கத்தின் கூற்றுப்படி இரண்டு அரச நிறுவனங்களின் இணைப்புடன் அறிமுகப்படுத்தப்பட்ட கட்டாய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 267 ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். கட்டாய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி இரண்டு உர நிறுவனங்களின் நிதியில் இருந்து 844 மில்லியன் ரூபாவை செலவிட அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் அரசு நிறுவனங்களின் பணிபுரியும் அதிகப்படியான ஊழியர்களின் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறுவதற்கான பிரதமரின் செயலாளரின் தலைமையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் குழுவின் பரிந்துரைகளுக்கு உட்பட்டு நிதி செலவிடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரீமால் சூறாவளியானது பங்களாதேஷை நோக்கி நகர்ந்த போதிலும் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் வரை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்கள வளிமண்டலவியல் நிபுணர் மலித் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதன்படி காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்று மாத்திரம் 4 எச்சரிக்கை அறிவிப்புகளை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டது என்றும், காற்று மழைநிலை கடல் பகுதிகளில் காற்று அதிகரிக்கும் எச்சரிக்கை, அரபி வங்கக்கடல் பகுதியில் காற்று அதிகரிக்கும் என 4 எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மழையுடனான காலநிலை இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள ஓர் உணவகத்தில் மதிய உணவு வாங்கிய ஒருவரின் சோற்று பார்சலில் மட்டை தேள் காணப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகருக்கு முறைப்பாடு கிடைத்ததை அடுத்து அந்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக நீதவானின் உத்தரவுக்கமைய குறித்த உணவகத்திற்கு இன்று சீல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த உணவகம் திருநெல்வேலி பொது சுகாதார பரிசோதகர் ப சஞ்சீவனால் சோதனையிடப்பட்ட போது ஏற்கனவே வழங்கப்பட்ட திருத்த வேலைகள் எவையும் நிவர்த்தி செய்யப்படாமல் இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் கடை உரிமையாளருக்கு எதிராக மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதனையடுத்து வழக்கை இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் உரிமையாளருக்கு 45,000 தண்டம் அறவிட்டதுடன் கடையினை திருத்த வேலைகள் முடிவடையும் வரை சீல் வைத்து மூடுமாறும் பொது சுகாதார பரிசோதகருக்கு உத்தரவிட்டுள்ளார். பத்தரமுல்லை நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்துக்கு முன்பாக கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் அந்த இடத்திற்கு வந்து கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பித்ததை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த இடத்திலிருந்து பயணித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் தடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அருகாமையில் A9 வீதியில் கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 12:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கனரக வாகனம் பின்னால் திரும்ப முற்பட்ட வேளையில் பின்னால் வந்து முச்சக்கர வண்டி அதனுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியாவில் பம்பரகலை பகுதியில் இன்று காலை வீடொன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்தமையினால் மின்கம்பி அறுந்து விழுந்து வீடு தீப்பற்றியுள்ளது. இதனால் வீட்டில் உள்ள பகுதி முழுமையாக எரிந்துள்ளதுடன் இலத்திரனியல் பொருட்களும் பெறுமதியான பொருட்களும் சேதமடைந்துள்ளன. வீட்டில் வசிப்பவர்கள் வெளியில் சென்றிருந்த வேளை காற்றின் வேகம் காரணமாக மின்கம்பி அறுந்து விழுந்து வீட்டினுள் தீப்பற்றி எரிந்துள்ளது. சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் தீப்பரவலுக்கு மின் ஒழுக்கே காரணம் எனவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தீயினை அயலவர்களின் உதவியுடன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மதுபோதையில் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவரை கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் ஒன்று நேற்று திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தாக்குதல் நடத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மதுபோதையில் வந்த நபர் வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்க கோரியுள்ளார். இதன்போது ஏன் மோட்டார் வண்டியில் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது மதுபோதையில் வந்த நபர் மேசை மீது இருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலை ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதுடன் காயமடைந்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மற்றும் வாள்வெட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை அண்மை காலமாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இந்த வார இறுதியில் வெளியிடுவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. குறித்த பரீட்சையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் 2,81,445 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,531 தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் கிறிஸ்தவ அருட்சகோதரி ஒருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் 11 பாடசாலை மாணவிகள் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஊர்காவற்துறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் தங்கியிருந்த 10 முதல் 17 வயதுக்குட்பட்ட மாணவிகளை இவ்வாறு ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த 3 வருடங்களாக தம்மை தாக்கி சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் போலீசாரிடம் முறையிட்டுள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாமை, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்கள் அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக மாணவிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் தங்கள் மீது தகாத வார்த்தைகளை பிரயோகிப்பதாக மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஊர்காவல்துறை போலீசாரால் குறித்த 11 மாணவிகளும் இன்று யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முற்படுத்தப்பட உள்ளனர். இதன்போது மாணவிகளிடம் நடத்தப்பட்டுள்ள பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் மாணவிகள் தாக்கப்பட்ட விவகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனிலையில் குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரியை கைது செய்வதற்கான நடவடிக்கை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.